Hi friends, welcome to our channel. இப்போ வந்து gdsக்கான ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். முதல்ல இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணுங்க. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கான பேஜ் இப்படி தான் இருக்கும். இதுல போயிட்டு இதுல கேண்டிடேட்ஸ் கார்னர் அப்படின்னு இருக்கு. இதுல போயிட்டு GDS online engagement schedule July 2024 short listed candidate அப்படின்னு இருக்கும். அதுல நீங்க கர்சரை கொண்டு போங்க. கர்சரை கொண்டு போகும்போது தமிழ்நாடு அப்படின்னு இருக்கும். தமிழ்நாட்டுல நீங்க கர்சரை கொண்டு போகும்போது list of short listed candidate அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது ஒரு Pdf வந்து ஓபன் ஆகும். இதுல எந்தெந்த டிவிஷன்ல யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்க அப்படிங்கிற ஃபுல் டேட்டால வந்து கொடுத்துருப்பாங்க. இதுல எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்தெந்த இடத்துல உங்களுக்கு போஸ்டிங் அப்படிங்கிற ஃபுல் டீடைல் வந்து இதுல ஓபன் ஆயிடும். இப்போ ஒரு பிளேஸ நீங்க செலக்ட் பண்ணணும்னா கண்ட்ரோல் எஃப் முதல்ல கொடுங்க. கொடுத்துட்டு சென்னை அப்படின்னு நான் டைப் பண்றேன். ஹைலைட்ல ஆல் கொடுத்தீங்கன்னா சென்னையில உள்ள மொத்த டிவிஷனை வந்து ஹைலைட் ஆயிடும். நீங்க என்டர் பண்ணி மட்டும் பார்த்தா போதும். அது மட்டும் இல்லாம உங்க ரெஜிஸ்டர் நம்பரை மட்டும் நீங்க பார்க்கணும்னா ஜஸ்ட் இதுல வந்து நீங்க உங்க ரெஜிஸ்டர் நம்பரை கொடுத்தா போதும். உங்க ரெஜிஸ்டர் நம்பர் வந்து சர்ச் ஆயிடும். இதுல மொத்த டிவிஷனே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க கரெக்டா செக் பண்ணி பாத்துக்குங்க. நீங்க எந்த டிவிஷன் எந்த இடத்துல போஸ்டிங் போட்டிருக்காங்கிற ஃபுல் டீடைல் வந்து இதுல வந்துரும். நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.